மௌரியர்களினுடைய நிர்வாக அமைப்பு பத்தி நம்ம பார்க்க போறோம். அந்த நிர்வாக அமைப்புன்னு சொல்லும் பொழுது எப்படிப்பட்ட மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம் தான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதுல அசோகர் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பேரரசா உருவாக்கி இருக்கிறாரு. அவரே பாத்தீங்கன்னா மையப்படுத்தப்பட்ட ஒரு அரசா தான் அதை உருவாக்கி வச்சிருந்திருக்கிறாரு. சரி, இந்த இடத்துல மிக முக்கியமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மந்திரி பரிஷத்னு என்ன பண்றாங்க, ஒரு அமைச்சரவையை மௌரியர்கள் உருவாக்கியிருக்காங்க. மந்திரி பரிஷத் அமைச்சரவை மௌரியர் காலத்துல தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. இந்த அரசருக்கு உதவியாக இருந்தது அந்த அமைச்சரவைன்னு சொல்லி சொல்லப்படுது. ஒரு புரோகிதர் இருப்பாரு, ஒரு சேனாதிபதி இருப்பாரு, ஒரு மகா மந்திரி இருப்பாரு. அது மட்டும் இல்லாம இளவரசரும் அந்த மந்திரி பரிஷத்துல இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ இந்த உஜ்ஜயினிக்கு வந்து ஆளுநராக அசோகர் வந்து உஜ்ஜயினிக்கு ஆளுநராக அனுப்பி வச்சிருப்பாரு. அவருடைய அப்பா பிந்து சாரர் சொல்லி படிச்சோம்ல. சரி, அந்த மாதிரி ஒரு மன்னனுக்கு வந்து அவங்களுடைய இளவரசன் வந்து உதவி செய்யற மாதிரி இருக்கு. அந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இங்க இளவரசரும் அந்த மந்திரி பரிஷத்துல ஒருத்தரா வராங்கன்றதும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அரசர் ஒரு மிகச்சிறந்த உளவுத்துறையை வந்து கொண்டிருந்தாரு. அரசர் மிகச்சிறந்த ஒரு உளவுத்துறையை அவரு கொண்டிருந்தார். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அசோகர் காலத்துல உளவுத்துறையெல்லாம் வந்து மேம்பட்டு இருந்துச்சுன்னு சொல்லலாம். சரி, வருவாய் முறை பாருங்க. இது எப்படி இவங்களுக்கு வருவாய் அப்படின்னு கேட்டா, நிலங்கள் தான் மிக முக்கியமான வருவாயை ஈட்டி தந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா அதுல வந்து வரியே வாங்கியிருக்காங்க. பாலி வகி, இந்த பாகான்னு சொல்லிட்டு ஒரு வரி, இந்த ரெண்டு வரியுமே வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. யார் காலத்துனா இந்த மௌரியர்கள் ஆட்சி காலத்துல தான். அசோகர் குறிப்பா சொல்லணும்னா வாங்கியிருக்கிறாரு. இந்த பாலிங்கிற வரி அந்த பிந்தைய வேத காலத்துல நீங்களே படிச்சிருப்பீங்க. அந்த பிந்தைய வேத காலம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆரியர்களுடைய ஆட்சி காலத்திலயும் அந்த பாலிங்கிற வரி இருந்தது. ஆறில் ஒரு பங்கு அந்த விளைச்சல்ல இருந்து வரி கட்டினாங்கன்னு சொல்லி அங்கேயும் படிச்சீங்களா? அதனுடைய தொடர்ச்சியா தானே இந்தாண்ட பார்க்க போறோம். சரி, இப்போ மௌரியர்கள்ல எடுத்துக்கோங்க. இப்ப நிலங்களே அரசுக்கு அதிக வருவாயை ஈட்டி தந்ததுன்னு சொல்லப்படுது. அந்த லும்பினியில் உள்ள அசோகரது கல்வெட்டு, லும்பினியில் உள்ள அசோகரது கல்வெட்டு இதான் அங்க முக்கியம். லும்பினியில் உள்ள அசோகரது கல்வெட்டு பாலி பாகா என்னும் இரண்டு வரிகளை குறிப்பிட்டு சொல்லுது லும்பினி அசோகருடைய கல்வெட்டு. சரி, இந்த மொத்த விளைச்சல் எடுத்துக்கிட்டா ஆறில் ஒரு பங்கு அப்படிங்கறதான் பாகான்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த பாகாங்கிற நிலவரிய வசூல் செஞ்சிருக்கிறாங்க அசோகர் காலத்துல, மௌரியர்கள் காலத்துலன்னு சொல்லணும். சரியா? அடுத்ததா இந்த காடுகள், சுரங்கங்கள், உப்பு, நீர்ப்பாசனம், இதுல இருந்தும் எடுத்துக்கிட்டா காட்டுல இருந்து வரி, சுரங்கத்துல இருந்து வரி, உப்பு வரி, நீர்ப்பாசன வரி. இந்த உப்பு வரி எல்லாம் பாருங்க, அசோகர் காலத்துல, மௌரியர் காலத்துல அந்த உப்பு வரி எல்லாம் இருந்திருக்கு. இதுவும் ஒரு கூடுதல் வருவாயா அவங்களுக்கு ஈட்டி தந்திருக்கு. இந்த அசோகர் காலத்துல, அதாவது மௌரியர் காலத்துல இந்த வரி எல்லாம் வசூலிச்சாங்கல்ல, அதை என்னதான் பண்றாங்க அப்படின்னு கேட்டாக்க, ராணுவத்திற்கு பெரும் பங்கு வந்து செலவு பண்ணியிருக்கிறாங்க, அரசு அதிகாரிகளுக்கு ஊதியம் கொடுத்திருக்காங்க, அறக்கட்டளைகளுக்கு பணம் கொடுத்திருக்காங்க, நீர்ப்பாசன திட்டங்கள், அந்த நீர்ப்பாசன திட்டங்களுக்கு வந்து மிக முக்கியமா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்கு செலவு பண்ணிருக்காங்க. சாலைகள் அமைக்க இன்னும் அசோகர் காலத்துல சாலைகள்லாம் மிக சிறப்பா அமைச்சாரு அசோகர்னு சொல்லலாம். இந்த மாதிரி பொதுப்பணிகளுக்காகவும் அந்த வருவாய்கள், வரிகள் அங்க தேவைப்பட்டிருந்திருக்குது. சரி, நீதி நிர்வாகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இங்க அசோகர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அசோகருங்கிற அரசர் தான் இந்த நீதித்துறையினுடைய தலைவராகவே இருப்பாரு. அப்ப மௌரிய பேரரசுல அந்த அரசர் தான் நீதித்துறையினுடைய தலைவரா இருந்தாரு. அவர் தான் அந்த இடத்துல மேல்முறையீட்டு நீதிமன்றமாகவும் அரசரே தான் இருந்தார். அரசர் தனக்கு கீழாக பல துணை நீதிபதிகளையும் நியமித்திருக்கிறார். இப்ப அசோகர் இருக்கிறாருன்னா அவர் நீதிபதியாகவும் இருந்திருக்கிறாரு. அப்ப அவருக்கு கீழே துணை நீதிபதிகளையும் அசோகர் வந்து நியமிச்சாரு அப்படிங்கிற விஷயத்த இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். தண்டனைகள் வந்து கடுமையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அசோகர் காலத்துல தண்டனைகள் கடுமையா தான் இருந்தது. அதாவது மௌரியர்கள் காலத்துல தண்டனைகள் கடுமையா தான் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது ராணுவ நிர்வாகம் பாத்தீங்களா, அரசர், அதாவது அசோகர் இருக்காருன்னா அசோகரே அந்த படைகளினுடைய தலைமை தளபதியாக இருப்பாருன்னு சொல்லி சொல்றாங்க. மௌரியர்களுடைய காலத்துல அரசரே அந்த படைகளினுடைய தலைமை தளபதியாக இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரு 30 நபர்கள் கொண்ட ஒரு குழு, எத்தனை? 30 நபர்கள் கொண்ட ஒரு குழு இருக்குது. அந்த குழுவை வந்து எப்படி பிரிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க 6 குழுவா பிரிக்கணும். அப்ப 6 குழுவா நீங்க பிரிச்சீங்கன்னா 5 5 பேரா தான் அந்த குழுவை ஒரு ஒரு குழுவா பிரிச்சாகணும். அப்போ 6 குழுக்களாக அதை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது 5 பேர் ஒரு குழுவுல வருவாங்க. இப்படி குழுவாக பிரிச்சு அவங்க என்னதான் பண்ணாங்க அப்படின்னு கேட்டா நிர்வாகம் பண்றாங்க. அப்படிதான் பாத்தீங்கன்னா இந்த கடற்படை இருக்குது, ஆயுதங்கள் விநியோகம் செய்யறதுக்கு ஒரு படை இருக்கு, ஒரு குரூப், காலாட்படை, அடுத்து குதிரைப்படை, தேரு படை, யானைப்படை. மௌரியர் காலத்துல தான் அந்த தேரு யானை எல்லாம் நம்ம படிப்போம் பாருங்க. மௌரியர் காலத்துல தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, இத்தனை படையும் அவங்க மௌரியர் காலத்துல அசோகர் காலத்துல நம்ம பார்க்கிறோம். அடுத்ததா நகராட்சி நிர்வாகம்னு சொல்றாங்க. இந்த நகரத்தை வந்து சூப்பரா நிர்வாகம் செஞ்சாங்க மௌரியர்கள்னே நம்ம சொல்லணும். அசோகர் காலத்துல நகரம், மாநகரம் இதெல்லாம் அருமையாக அவங்க நிர்வாகம் செஞ்சிருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நகரத்தை நிர்வாகம் செய்யறதுக்குன்னு சொல்லிட்டு அந்த 30 உறுப்பினர்கள் கொண்ட அந்த குழுவானது அதை 5 உறுப்பினர்களை கொண்ட 6 குழுக்களாக அதை பிரிச்சிருக்காங்க. அந்த குழுக்கள் தான் அந்த நகரத்தை நிர்மாணிக்குது. இதனால பாத்தீங்கன்னா அந்த நகரத்தை நிர்வாகம் செய்யறதுக்கு ஒரு அதிகாரி இருந்திருக்கிறார் அசோகர் காலத்துல, அதாவது மௌரியர் காலத்துல. அந்த நகரத்தை நிர்வாகம் செய்யறவரு நகரிகான்னு சொல்லிட்டு அசோகர் காலத்துல இருந்திருக்காங்க அந்த அதிகாரி. இந்த நகரிகாவுக்கு உதவி செய்யதான் இஸ்தானிகா, கோபா. எப்படி இஸ்தானிகா, கோபான்னு சொல்லிட்டு அதிகாரிகள் வந்து துணை அதிகாரியா நகரிகா அப்படிங்கிற அதிகாரிக்கு உதவி செய்யறவங்களாகவும் இருந்திருக்காங்க. இதெல்லாம் இந்த ஞாபகம் வரணும். நகரிகாவா இருந்தாலும் சரி, ஸ்தானிகா, கோபா அப்படின்னு சொல்லும் போது இந்த நகர நிர்வாகம் அந்த மௌரியர்கள் ஆட்சி காலத்துல சிறப்பா செஞ்சப்பட்டது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இதுல நீர்நிலைகளுக்காக மௌரியர்கள் வந்து குறிப்பா அவங்க பணத்தை ஒதுக்குனாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அந்த இடத்துல இந்த சுதர்சனா ஏரி, சுதர்சனா ஏரி யார் காலத்துல தொடங்குனாங்க, யார் காலத்துல அதை முடிச்சாங்கன்னு ஒரு கேள்வி கேட்டா என்ன பண்ணுங்க? மௌரியர் காலம் தான். அதாவது சந்திரகுப்த மௌரியரினுடைய ஆட்சி காலத்தில் தான் இது தொடங்கப்பட்டது. இது அசோகரினுடைய ஆட்சி காலத்தில் பணி நிறைவு செய்யப்பட்டது. புரிஞ்சிச்சா? இதுதான் எந்த ஏரிங்க? சுதர்சனா ஏரின்னு சொல்லுவோம். இந்த சுதர்சனா ஏரினாலே மௌரியர் ஆட்சி காலத்துல, அதாவது அசோகர் ஆட்சி காலத்துல அப்படின்னு அந்த ஏரி ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க.
இதை பத்தி எந்த கல்வெட்டு சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ருத்ரதாமன் இருக்கார்ல, அந்த ருத்ரதாமனுடைய ஜூனாகத் கல்வெட்டு, கிர்னார் கல்வெட்டுன்னு கூட அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. ஜூனாகத் கல்வெட்டு, கிர்னார் கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. அது ருத்ரதாமனுடைய கல்வெட்டு. அதுலதான் இந்த சுதர்சனா ஏரியை பத்தி சொல்லியிருக்காங்க. மௌரியர்கள் காலத்துல நாணயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, பணம், அவ்வளவுதான். சிம்பிளா சொன்னா பணம். அதை பார்ப்போம். வணிகத்திற்கும் சரி பணம் பயன்படுத்தப்பட்டது. இப்ப அரசாங்க பணியாளர்களுக்கு ஊதியத்தை வந்து பணமாக கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் அசோகர் காலத்துல இந்த இடத்துல குறிப்பிட்டு அந்த மௌரியர் காலத்துல சொல்றாங்க, பணமாக கொடுத்தாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சரி, அப்போ மௌரியர்கள் காலத்துல நாணயங்கள் எப்படிப்பட்ட நாணயங்கள் இருந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாக்கா என்ன பண்ணுவீங்கன்னா, இங்க பாருங்க, வெள்ளி நாணயம் இருந்திருக்கா? இருந்துச்சு. அதே போல செப்பு நாணயமும் இருந்துதான்னு கேட்கும்போது செப்பு நாணயமும் இருந்திருக்கு. இந்த இடத்துல மாசா காசுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இந்த மாசா காசுங்கிறது என்னன்னா செப்பு நாணயம். நம்ம செப்பு நாணயம்னு சொல்லும் போதே நமக்கு முகமது பின் துக்ளக் தான் செப்பு நாணயத்தை கொண்டுட்டு வந்தாரு, அப்ப வந்து கள்ள நாணயமா மாறிச்சுன்றதெல்லாம் நமக்கு தெரியும், டெல்லி சுல்தான்களை படிச்சிருப்போம். இங்க மௌரியர்கள் காலத்தில் செப்பு நாணயம் வெளியிடப்பட்டதான்னு கேட்கும்போது வெளியிடப்பட்டிருக்கு. அதுக்கு பேர் என்னன்னு கேட்டா மாசா காசுன்னு சொல்லணும். அப்ப மௌரியர் காலத்தில் மாசா காசு என்னும் நாணயம் எந்த மாதிரி நாணயம் கேட்டா செப்பு நாணயம்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். சரி, அதே போல வெள்ளி நாணயத்தில் எடுத்துட்டீங்கன்னா மயில், அதே போல மலை, பிறை சந்திர வடிவம் போன்ற உருவங்கள் பொறிக்கப்பட்ட வெள்ளி நாணயங்கள் யார் காலத்துலன்னு கேட்டாக்க இதுதான் நீங்க சொல்லணும். மௌரியர் காலத்துல இந்த மாதிரி வெள்ளி நாணயங்கள் வெளியிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஆன்சர் சொல்லணும். அடுத்தது வணிகமும் நகரமயமாதலும் சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? இந்த மௌரியர்கள் ஆட்சி காலத்துல எந்தெந்த நாடுகளுடன் பெருமளவு வந்து வணிகம் செஞ்சிருக்காங்கன்னு கேட்டா அதுல பாருங்க, கிரேக்கம் இருக்குதான்னு பாருங்க. கிரேக்கம்னா ஹெலனிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Malaysia, Ilangai, Burma. Malaysia, Ilangai, Burma. பர்மானா மியான்மர்னு நம்ம சொல்லுவோம். இந்த மியான்மர் கூட கூட அந்த மௌரியர்கள் வணிகம் செஞ்சிருக்காங்க. மலேசியா கூட மௌரியர்கள் வணிகம் செஞ்சிருக்காங்க. இலங்கை, கிரேக்கம் போன்ற நாடுகளுடன் வணிகம் செஞ்சிருக்காங்க மௌரியர்கள். ஏன்னா இலங்கை கண்டிப்பா அங்க வரணும். ஏன்னா இலங்கையில தான் அசோகருடைய மகன் மகள் ரெண்டு பேரும் போய் புத்த சமயத்தை வந்து பரப்புனாங்கன்னு நம்ம படிச்சிருக்கோம்ல. அப்படி பார்க்கும்போது இலங்கை கண்டிப்பா அங்க மௌரியர் ஆட்சி காலத்துல வணிகம் செய்யப்பட்டதுக்கும் மலேசியா வரணும், இலங்கை வரணும், பர்மா வரணும். சரி, அடுத்ததா இந்த காசி அப்படின்னா என்ன? பனாரஸ்னு சொல்லுவோம். வங்கா அப்படின்னா வங்காளம், அதுதான். காமரூபம்னா அசாமுடைய பழைய பேர் என்ன? காமரூபம்னு சொல்லுவோம். அசாம் மாநிலம் இப்ப இருக்கிறது மாநிலமா இருக்கு இந்தியாவுல. சரி, இந்த காமரூபம்ங்கிற அசாம். அது மட்டும் இல்ல, தமிழகத்துல கூட மதுரை இருக்கு பாத்தீங்களா? மதுரையில கூட, மதுரை கூட கூட இவங்க வந்து வணிகம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. எது? மௌரியர்கள் மதுரை கூட வந்து வணிகம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த காசியும் சரி, காமரூபம் அசாமும் சரி, வங்காளமும் சரி, தமிழகத்தை சேர்ந்த மதுரையும் சரி, இது எல்லாமே துணிகள் உற்பத்தி செய்யப்பட்டது. எப்படி? துணிகள் உற்பத்தி அதிகமா செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி அர்த்த சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. யாருது இந்த அர்த்த சாஸ்திரம்? சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரம் இந்த செய்தியை குறிப்பிட்டு சொல்றாரு.
மௌரியர்கள் காலத்துல ஏற்றுமதி பொருட்கள் என்னன்றத முதல்ல பாத்துருவோம். ஏன்னா நம்ம இந்தியாவுல எது எது தயாரிக்கிறாங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியும்ல. அப்போ முத்துக்கள், நறுமண பொருட்கள், வைரங்கள், பருத்தி இழை துணி, அடுத்தது தந்தத்தினாலான அந்த பொருட்கள், சங்குகள், சிப்பிகள், இது எல்லாமே இந்தியாவில உற்பத்தி செய்யப்படுது. இது எல்லாமே ஏற்றுமதி பண்றாங்க. இதுவே வந்து நம்ம கிட்ட இல்லாதது என்ன? குதிரை கிடையாது. அப்ப அதை வந்து என்ன பண்ணோம்? இறக்குமதி பண்றாங்க. தங்கம் இறக்குமதி பண்றாங்க. இந்த இடத்துல கவனிக்கணும், வைரங்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்படுது, தங்கம் வந்து இறக்குமதி செய்யப்படுது மௌரியர் ஆட்சி காலத்துல. அடுத்தது கண்ணாடி பொருட்கள் என்ன பண்றாங்க? அங்கிருந்து இறக்குமதி செய்யறாங்க. இறக்கி வைக்கும் போது பார்த்து வைக்கணும், உடைச்சிடாதீங்க, சரியா? இங்க பாருங்க, பட்டு இறக்குமதி செய்யப்படுது. பட்டு வந்து சைனாவில இருந்து தான் இங்க பட்டு இறக்குமதி செய்வாங்க. அது பாருங்க, லினன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்ப ஏற்றுமதி இறக்குமதி நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மௌரியர்கள் கலையும் கட்டடக்கலையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். இது பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா இதை பிரிச்சுக்கிறாங்க. மௌரியர் காலத்துல கலையை வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒண்ணு வந்து உள்ளூர் கலை, இன்னொன்னு வந்து அரச கலைகள் சொல்லி ரெண்டா மௌரியர்கள் ஆட்சி காலத்துல பிரிக்கிறாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த உள்ளூர் கலைனா யக்ஷன் யக்ஷிங்கிற அந்த உருவச்சிலைகள், ஆண் பெண், அதான் யக்ஷன் யக்ஷிங்கிற உருவச்சிலை உள்ளூர் கலையில வருது. இப்ப அரச கலையில எடுத்துக்கிட்டீங்கன்னா அரண்மனைகள், அதே போல பொது கட்டடங்கள், அந்த ஒற்றை கல் தூணு, பாறையை குடஞ்சி இருக்கக்கூடிய குடைவரை கட்டடக்கலை, அதே போல ஸ்தூபிகள் நடுறாங்கல்ல, இது எல்லாமே அரச கலைகள்ல வந்துடுது. இந்த மாதிரி உள்ளூர் கலை அரச கலைன்னு ரெண்டா பிரிக்கிறது எங்கன்னு கேட்டீங்கன்னா மௌரியர்கள் ஆட்சி காலத்துல, அதாவது அசோகருடைய ஆட்சி காலமே கூட நம்ம எடுத்துக்கலாம். சரியா? இங்க பாருங்க, யக்ஷன் என்பது என்ன, யக்ஷி என்பது என்ன அப்படின்னு இங்க கொடுத்திருக்காங்க. யக்ஷனுடைய பெண் உருவம் தான் அது பாத்தீங்கன்னா யக்ஷி என்பது சொல்லப்படுது. சரியா? யக்ஷாவினுடைய பெண் வடிவம் தான் யக்ஷி, அது நமக்கு தெரியுது. சரி, முதல்ல யக்ஷன்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். இந்த இடத்துல வந்து நீர், வளம், மரங்கள், காடுகள், காட்டு சூழல் ஆகியவற்றோடு தொடர்புடைய கடவுள்னு சொல்றாங்க. அதாவது இயற்கை கடவுள் அப்படின்னு சிம்பிளா சொல்லலாம். நீர், வளம், மரங்கள், காடுகள், காட்டு சூழல் தொடர்புடைய கடவுளுக்கு தான் யக்ஷன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பாருங்க, யக்ஷன் யக்ஷி இவங்க தான் அந்த உருவம்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்ததா இந்த ஸ்தூபிகள் பாருங்க. இந்த ஸ்தூபி எந்த காலத்து ஸ்தூபி? இதெல்லாம் அசோகருடைய ஆட்சி காலத்துல ஸ்தூபிகள் நிறைய இருந்திருக்குது. அதெல்லாம் இந்த மௌரியர் ஆட்சி காலத்துல ஸ்தூபிகள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா செங்கல்லு அல்லது கற்களால் கட்டப்பட்டுள்ள அரைக்கோள வடிவமுடைய குவி மாடம் போன்ற அமைப்பை தான் வந்து என்ன சொல்றாங்க இங்க பாருங்க, ஸ்தூபின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த புத்தருடைய உடல் உறுப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த உடல் உறுப்புகளினுடைய எச்சங்கள் அதை தான் ஸ்தூபியினுடைய அந்த மையத்துல வச்சுட்டு தான் அந்த ஸ்தூபியை வந்து எழுப்புவாங்கன்னு சொல்றாங்க. அது இந்த படம் கொடுத்துருக்காங்க பாருங்க. மத்திய பிரதேச மாநிலத்துல அதை போபாலுக்கு அருகே உள்ள சாஞ்சி, இதுதான் வந்து சாஞ்சின்னு சொல்ற இடத்துல இந்த ஸ்தூபி இருக்குது. மத்திய பிரதேச மாநிலம், அதை தெரிஞ்சுக்கோங்க, மத்திய பிரதேச மாநிலம்.
இது சாரநாத். சாரநாத் ஒற்றை கல்லு தூண், ஒரே கல்லு தூண் அது. இது உத்தரப்பிரதேசம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த தூணினுடைய சிகர பகுதியில தர்ம சக்கரம் ஒண்ணு இருக்கு பாருங்க. அதான் தர்ம சக்கரம். அந்த தூணினுடைய உச்சியில இருக்கு பாருங்க தர்ம சக்கரம். அதுல நான்கு முக சிங்கமும் இருக்கா. இது அசோகருடைய சாரநாத் தூணு, மிக முக்கியமானது அது. பாறை குடைவரை கலையினுடைய தொடக்கம் என்று சொல்றாங்க. பாறை குடைவரை கலையினுடைய தொடக்கம். ஏன்னா பல்லவர் காலத்திலே பாறையை குடைஞ்சு அந்த கோயில்லாம் கட்டினது பல்லவர் காலத்துல நம்ம பார்த்திருப்போம். அதெல்லாம் கிபி அந்த இடங்கள்ல பார்த்திருப்போம். அதே போல கிமு இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாறையை குடையிறது இந்த மௌரியர்கள் ஆட்சி காலத்திலே இருந்திருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. நாகார்ஜுனா பராபர் குன்றுகளில் உள்ள அந்த பாறை குடைவரை குகை கோவில்கள் மிக முக்கியமான சிறப்பு. அந்த நாகார்ஜுனா பராபர் குன்று, அங்க பாறை குடைவரை குகை கோயில் அப்படின்னா இது மௌரியர் காலத்துக்கு சிறப்புன்னு நம்ம சொல்லிடணும் டக்குன்னு. அந்த புத்தகயா இருக்கு இல்லையா, புத்தகயா அந்த புத்தர் ஞானம் பெற்ற இடம் பீகார்ல. அந்த புத்தகயாவுக்கு வடக்கு பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பல குகைகள் இருக்குதுன்றாங்க. அந்த பராபர் குன்றில் உள்ள 3 குகைகளில் அசோகருடைய அது அர்ப்பணிக்கப்பட்ட கல்வெட்டுகளும் அந்த குன்றுகள்ல இருக்குன்றாங்க. அந்த 3 குகைகளில் அசோகருடைய அந்த அர்ப்பணிக்கப்பட்ட அந்த கல்வெட்டுகளும் இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப பராபர் குன்று மிக முக்கியமான இடமாக சொல்லப்படுது. இந்த குகைகள் யாருக்காக அமைத்து தரப்பட்டது என்ற விவரத்தையும் அந்த கல்வெட்டு பராபர் குன்றில் உள்ள 3 குகை கல்வெட்டு நமக்கு சொல்லுது. இது அசோகருடையது, அதை முக்கியமா தெரிஞ்சுக்கங்க. இதுக்கு முன்னாடி அசோகரை பார்த்தோம். அந்த பராபர் குன்று 3 குகை அதெல்லாம் அசோகர் பார்த்தீங்க. இங்க பாருங்க, அசோகருடைய பேரன் தசரத மௌரியன் பேர். பேர் என்ன? தசரத மௌரியன். அசோகருடைய பேரன் தசரத மௌரியன் அப்படின்னு வருது பாத்தீங்களா? நாகார்ஜுனா கொண்டா, இது எங்க இருக்கு? ஆந்திராவில இருக்குது நாகார்ஜுனா கொண்டா. அங்க பாத்தீங்கன்னா 3 குகைகள் இங்க சொல்றாங்க. இந்த 3 குகைகள்ல தசரத மௌரியன் உடைய கல்வெட்டுகள் இடம்பெற்றிருக்கு. அசோகருடைய பேர தசரத மௌரியனுடைய கல்வெட்டுகள் இங்க இடம்பெற்றிருக்குன்னு சொல்றாங்க. இதுவே வந்து பராபர் குன்று அந்த புத்தகயாவுக்கு வடக்கு பக்கமா அந்த இடத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது பீகார் மாநிலத்துல எடுத்துக்கிட்டா அசோகருடைய 3 குகைகள் அந்த இடத்துல சொல்லியிருந்தாங்க. மௌரிய பேரரசு வீழ்ச்சிக்கான காரணம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க பாருங்க. அசோகருக்கு பின்னாடி வந்த அரசர்கள் வலிமை குன்றியவர்களாக இருந்தாங்க. சரி, இருக்கட்டும். அதே சமயம் அசோகர் வந்து புத்த சமயத்தை ஃபாலோ பண்ணதுனால அவரே பாத்தீங்கன்னா போர்கள் எதுவுமே நடத்தலன்றதும் குறிப்பிட்டு சொல்லாமல. இதுல பாக்டீரிய நாட்டை சேர்ந்த கிரேக்கர்களின் படையெடுப்பு இந்த இடத்துல வந்து மௌரிய பேரரசை வந்து வலிமை குன்ற செஞ்சுச்சுன்னு சொல்றாங்க.
யாரு? கிரேக்கர்களினுடைய படையெடுப்பு, அதாவது பாக்டீரியா நாட்டை சேர்ந்த பாக்டீரியர்களின் படையெடுப்புன்னு சிம்பிளா அதை சொல்லிடலாம். இவங்களாலதான் அந்த மௌரிய பேரரசு வீழ்ச்சியை எட்டுச்சுன்னு சொல்லி அது ஒரு காரணமா சொல்லப்படுது. இதை சொல்லும்போது இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. குப்தர்கள் காலத்துல எடுத்துக்கிட்டோம்னா, கிபில வந்த குப்தர்கள் எடுத்துக்கிட்டோம்னா, ஹூணர்களினுடைய படையெடுப்பு வந்துதான் அந்த குப்தர்களை வந்து ஒரு வலிமை இழக்க செஞ்சுச்சுன்னு நம்ம படிச்சிருப்போம். அதே போல நாதிர் ஷாவுடைய படையெடுப்புலாம் மிக முக்கியமானதா சொல்லப்படும். அதெல்லாம் மராத்தியர்களை வந்து கதிகலங்க வச்சதுன்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி அந்த வீழ்ச்சிக்கான காரணம் சொல்லும்போது அவங்களும் ஞாபகத்து வராங்க. சரி, இந்த பாக்டீரியா நாட்டை சேர்ந்த பாக்டீரியர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கிரேக்கர்களுடைய படையெடுப்பு மௌரிய பேரரசின் வீழ்ச்சிக்கு அதுவும் ஒரு காரணம். அதே போல மௌரிய பேரரசினுடைய கடைசி அரசன் பேர் என்ன? இது கண்டிப்பா கேள்வியா வரும். பிருகத்ரதா அப்படின்னு சொல்லுவாங்க. பிருகத்ரதா. அவருடைய படை தளபதி பேர் என்னன்னு கேக்குறீங்களா? அவர்தான் புஷ்யமித்திர சுங்கர். அப்போ இந்த பிருகத்ரதாவை கொன்னுட்டு புஷ்யமித்திர சுங்கர் சுங்க வம்சத்தை வந்து தோற்றுவிப்பாரு. இதனால பாத்தீங்கன்னா அந்த மௌரிய பேரரசு சுத்தமா வீழ்ச்சி அடைஞ்சு அடுத்தது சுங்கர்கள் கைக்கு வட இந்தியா போயிடும். இந்த பண்டைய பெயர்கள் தற்போதைய பெயர்கள் கொடுத்திருக்காங்க பாருங்க. ராஜகிரகம், அதை வந்து இப்போ ராஜ்கிர் அப்படின்னு சொல்றோம். பாடலிபுத்திரம் இது பழைய பேரு, இப்ப பாட்டனா அப்படின்னு சொல்றோம். பீகாருடைய பாட்டனா அதுதான். கலிங்கா என்று சொல்லும் போது அதை இப்ப வந்து ஒடிசான்னு நம்ம சொல்றோம். அதே போல காம ரூபம்னு சொன்னா அதை இப்போ வந்து அஸ்ஸாம்னு சொல்லியிருக்கோம். இதை முன்கூட்டியே பார்த்திருக்கோம். சரிங்களா?